சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். பெரிய பெருமாளுடைய திருவடிகள் நம் கண்களிலே நிறைந்து விட்டன. பெரிய பெருமாள் இடுப்பில் அணிந்து கொண்டிருக்கக்கூடிய மஞ்சள் பட்டாடை, சிவப்பு கரை படிந்த மஞ்சள் பட்டாடை நம் நெஞ்சில் நிறைந்து விட்டது. இன்னைக்கு அமலனாதிபிரான் மூன்றாவது பாசுரம். நாம இப்போ ஸ்ரீரங்கத்துல கர்ப்ப கிரகத்துக்கு முன்னாடி திருமண தூண்களுக்கு மத்தியிலே நின்று இருக்கிறோம். எதை சேவிக்க போறோம்னா, பெரிய பெருமாளுடைய அழகான தொப்புள், நேவல்னு ஆங்கிலத்துல சொல்றோம் இல்லையா, அந்த உந்தி கொப்பூழ், அதை சேவிக்க போகிறோம். அந்த உந்தியிலேருந்து அழகான ஒரு தாமரை, அதுல பிரம்மாவே மேல உட்கார்ந்திருக்கார். பத்மநாபன்னு பெருமாளை சொல்றோம். பத்மம்னா தாமரை, நாபினா உந்தி. அப்படி பிரம்மாவை படைத்த அந்த அழகான உந்தி, சுருண்ட வளைந்த அழகான தொப்புள். அந்த பெரிய பெருமாளுடைய தொப்புள்ள நம் ஜீவாத்மாவை இப்போது ஈடுபட போகிறது. அதுதான் திருப்பாணாழ்வார் அருளி செய்த அமலனாதிபிரானுடைய மூன்றாவது பாசுரம். இப்போ காட்சி முனிவாகனராக லோகசாரங்க முனிவர் தோளிலே எழுந்தருளி ஸ்ரீரங்கம் பெரிய கோவிலுக்குள்ளே திருப்பாணாழ்வார் வந்து கொண்டிருக்கிறார். பெரிய பெருமாளை திருவடியிலேந்து திருமுடி வரை அந்த ரங்கநாதனை சேவிக்கிறார். முதல் பாட்டுல திருவடிகள் அவர் கண்களில் நிலை பெற்றன. ரெண்டாம் பாட்டுல அவருடைய திருவுள்ளம் அப்படியே பீதாம்பரத்தோடு போயிடுத்து. இப்போ மூணாம் பாட்டுல திருப்பாணாழ்வாருடைய ஆத்மா அப்படியே பெருமாளுடைய அழகான உந்தியிலே ஈடுபடுகிறது. அதுதான் மூணாவது பாசுரம். இன்னொரு விசேஷம் என்னன்னா, முதல் பாட்டுல திருவரங்கநாதனை வைகுண்டநாதனாக அனுபவித்தார். விண்ணவர்கோன் நீதிவானவன் என்று வைகுண்டநாதனாக அனுபவித்தார். அதுல திருமலையப்பனை சொன்னாலும் அங்க திருமலையப்பன் முக்கியம் கிடையாது. வைகுண்டநாதன் திருமலையில குதிச்சு அப்புறம் ஸ்ரீரங்கத்துக்கு வந்தான்னு சொல்லுவதற்காக திருவேங்கடத்தை சொன்னாரே ஒழிய, முதல் பாட்டுல ஸ்ரீரங்கநாதனுக்குள்ள வைகுண்டநாதனே அடக்கம்னார். ரெண்டாம் பாட்டுல உலகளந்த பெருமாளாக ஸ்ரீரங்கநாதனை அனுபவித்தார். இப்ப மூன்றாம் பாசுரத்துல திருவேங்கடமுடையானாக திருப்பதி பெருமாளாகவே ரங்கநாதனை காண்கிறார். இல்லையே, இவர் ரங்கநாதனை மட்டும்தானே பாடுவார், மற்ற பெருமாளையே பாடமாட்டாரேன்னா, இங்க முக்கியமான விஷயம் வியாக்கியானத்துல பெரியவாச்சான் பிள்ளை காட்டுறார். இவர் மத்த பெருமாளெல்லாம் பாடலையாம், வைகுண்டநாதனும் ஸ்ரீரங்கநாதனுக்குள்ளேயே அடக்கம். நான் தனியா வைகுண்டநாதனை பார்க்க வேண்டாம், ஸ்ரீரங்கநாதனை சேவிச்சாலே வைகுண்டநாதனை சேவிச்ச மாதிரின்னு முதல் பாட்டுல சொல்றார். தனியா உலகளந்த பெருமாளையோ ராமனையோ நான் சேவிக்க வேண்டாம், ஸ்ரீரங்கநாதனை சேவிச்சாலே பெருமாளுடைய எல்லா அவதாரங்களையும் சேவிச்ச மாதிரின்னு ரெண்டாவது பாட்டுல சொல்றார். அது போலத்தான் திருவேங்கடம்னு மட்டும் இல்ல, அந்த திருவேங்கட மலைங்கிறது அர்ச்சாவதார திவ்ய தேசங்கள், பெருமாள் கோவில் கொண்டு இருக்கக்கூடிய திவ்யமான திருத்தலங்களுக்கு ஒரு பிரதிநிதி.
திருவேங்கடம் திவ்ய தேசம்னு நான் தனியா சேவிக்க வேண்டாம், ரங்கநாதனை சேவிச்சாலே 108 திவ்ய தேசமும் சேவிச்சதற்கு சமம்னு மூணாம் பாட்டுல சொல்றாராம். அப்ப அவருக்கு ஈடுபாடெல்லாம் ரங்கநாதன்ட்ட. முதல் பாட்டுல ரங்கநாதனுக்குள்ளே வைகுண்டநாதன் இருக்கிறார், ரெண்டாம் பாட்டுல ரங்கநாதனுக்குள்ளேயே வாமனமூர்த்தி இருக்கிறார், மூணாம் பாட்டுல ரங்கநாதனுக்குள்ளேயே எல்லா திவ்ய தேசங்கள் திருவேங்கடம் உட்பட எல்லா திவ்ய தேசங்களும் அடக்கம் என்பதை தெரிவிக்கிறாராம் திருப்பாணாழ்வார். அப்ப இந்த பாட்டுல மூன்று விஷயங்கள் நினைவில் கொள்ளுங்கள். ஸ்ரீரங்கநாதனையே திருவேங்கடமுடையானாக இல்ல எல்லா திவ்ய தேசத்துக்குமே பிரதிநிதியாக காண்கிறார். ரெண்டு, அந்த பெருமாளுடைய உந்தியை இந்த பாட்டிலே அனுபவிக்கிறார். மூன்று, அந்த உந்தியிலே திருப்பாணாழ்வாருடைய ஆத்மாவே ஈடுபடுகிறது. அது இந்த பாசுரத்தினுடைய விசேஷம். நீங்களும் தயாராயிட்டேளா? இப்ப திருமண தூண்கள் மத்தியிலே கைகூப்பிக் கொள்கிறோம். நேரா நம்ம கண் எதிரே முதல்ல வலப்புறம் உள்ள திருவடிகளை சேவிச்சுட்டோம். அப்புறம் கொஞ்சம் இடப்புறம் நகர்ந்து மஞ்சள் பட்டாடையை சேவிச்சோம். இப்ப இன்னும் கொஞ்சம் இடப்புறம் பார்த்தா ஸ்ரீரங்கநாதனுடைய அழகான தொப்புள் நம் கண்ணிலே தெரிகிறது. அப்படியே மூணாம் பாட்டையும் சேவிச்சிருவோமா? திருப்பாணாழ்வார் அருளி செய்த அமலனாதிபிரான் மூன்றாவது பாசுரம். மந்திபாய் வடவேங்கட மாமலை, வானவர்கள் சந்தி செய்ய நின்றான், அரங்கத்து அரவின் அணையான், அந்தி போல் நிறத்து ஆடையும் அதன்மேல் அயனை படைத்தது ஓர் எழில் உந்தி மேலதன்றோ, அடியேன் உள்ளத்து இன்னுயிரே. மந்தி பாய் வட வேங்கட மா மலை, வானவர்கள் சந்தி செய்ய நின்றான், அரங்கத்து அரவின் அணையான், அந்தி போல் நிறத்து ஆடையும் அதன்மேல் அயனை படைத்தது ஓர் எழில் உந்தி மேலதன்றோ, அடியேன் உள்ளத்து இன்னுயிரே. இப்போ முதல்ல திருவேங்கடமலையை சொல்லி அங்குள்ள திருவேங்கடமுடையானையும் சொல்லி அவர் ஸ்ரீரங்கநாதனுக்குள்ளே அடக்கம் என்பதை பாட்டின் முதல் பாதியில சொல்றார். பாட்டின் ரெண்டாம் பாதியில அந்த பெருமாளுடைய உந்தியின் அழகு, அவர் தொப்புள் எவ்வளவு அழகா இருக்குங்கிறத பாட்டின் ரெண்டாவது பாதியில சொல்றார். இப்ப பாசுரத்தின் முதல் பாதி திருவேங்கட மலை எப்படிப்பட்டது? மந்திப்பாய் வடவேங்கட மாமலை. அந்த திருமலைக்கு மூன்று உயர்ந்த லட்சணங்கள் சொல்லியிருக்கார். ஒன்று மந்தி பாய். மந்தினா குரங்குன்னு அர்த்தம். பாய் என்றால் பாய்கின்ற, தாவுகின்றன்னு அர்த்தம். மந்தி பாய்னா குரங்குகள் தாவக்கூடிய திருமலை. ஏன்னா திருவேங்கட மலையில நிறைய பலாமரங்கள் இருக்கான். குரங்குகள்லாம் என்ன பண்ணுமா, ஒரு பலாமரத்திலேருந்து இன்னொரு பலாமரம், அந்த பலாமரத்திலேருந்து அடுத்த பலாமரம், இப்படி மந்தி பாய் குரங்குகள் தாவி தாவி பலாமரத்துக்கு பலாமரம் தாவக்கூடிய மலை திருமலை. அது எதுக்குப்பா இங்க சொல்லணும்னா, குரங்கு எப்படி ஒரு பலாமரத்திலேருந்து இன்னொரு பலாமரத்துக்கு தாவறதோ அது போலத்தான் திருப்பாணாழ்வாருடைய திருவுள்ளம் ரங்கநாதனை சேவிக்கும் போது வைகுண்டநாதன்டேந்து ரங்கநாதன்ட்ட தாவறதான்.
வாமனமூர்த்திட்டேந்து ரங்கநாதன்ட்ட தாவர்தான், ராமபிரான்டேந்து ரங்கநாதன்ட்ட தாவர்தான், திருமலையப்பன்டேந்து ரங்கநாதன்ட்ட தாவர்தான். அப்படியா? இங்கும் அங்கும்னு குரங்கு போல் தாவுமானா? நன்னா கவனிக்கணும், ரங்கநாதன்டேந்து இன்னொருத்தர்ட்ட தாவாது. அப்போ வைகுண்டநாதனையே சேவிச்சாலும் அங்கேருந்தும் ரங்கநாதன்ட்ட தான் தாவி வருது. ஏன்னா இவருக்குள்ளேயே அவர் அடக்கம். ராமனை சேவிச்சாலும் இல்ல ரங்கநாதனுக்குள்ளே ராமன் அடக்கம்னு ராமன்ட்ட தாவருது. உலகளந்த பெருமாளை சேவிச்சாலும் ரங்கநாதன்ட்ட தான் தாவருது. திருவேங்கடமுடையான் வேறு திவ்ய தேசத்தை சேவிச்சாலும் ஸ்ரீரங்கநாதன்ட்ட தான் தாவருது. அப்போ ஒரு குரங்கு ஒரு மரத்திலிருந்து இன்னொரு மரத்துக்கு தாவுவது போல திருப்பாணாழ்வார் சொல்லுகிறாராம், என்னுடைய மனசு இருக்கே அது எந்த பெருமாளை பார்த்தாலும் ரங்கநாதா உங்ககிட்ட பாஞ்சு வந்துடுறது, மந்திப்பாய். அதனால இப்படி குரங்குகள் தாவக்கூடிய. அப்ப இத ஓமையா சொல்லி அதை விளக்கணும். திருப்பாணாழ்வாருடைய திருவுள்ளம் எப்படி எங்க போனாலும் பாய்ந்து ரங்கநாதன்ட்ட வந்துருமோ அது போல திருமலையில குரங்குகள்லாம் பலாமரத்தை நோக்கி பாய்கின்றன. அப்படிப்பட்ட மந்திப்பாய் குரங்குகள் தாவக்கூடிய வட வேங்கட மாமலை. அந்த திருவேங்கடம் எப்படிப்பட்ட மலைன்னா ரெண்டாவது லட்சணம் சொல்றார். வட, அதாவது இங்க வியாக்கியானம் பெரியவாச்சான் பிள்ளை பண்றார். தமிழ் பேசக்கூடிய பிராந்தியமாகிய இந்த தமிழ் தேசத்துக்கு வட எல்லையாக இருப்பது எதுன்னா திருவேங்கட மலை. அதனாலதான் வட, அப்படி வடக்கு எல்லையான வேங்கட மாமலை. வேங்கட மலை இல்ல, வேங்கட மாமலை. மானா உயர்ந்த சிறந்தன்னு அர்த்தம். திருவேங்கடம்ங்கிறது சிறப்பான மலைங்கிறார். அப்போ மந்திப்பாய் குரங்குகள் தாவக்கூடிய மலை, வட தமிழ் தேசத்தின் வடக்கு எல்லையாய் இருக்கும் மலை வேங்கட மாமலை. அது ஒரு சிறப்பான மலை. ஏன் சிறப்பான மலைனா அதுக்கு பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம், வைகுண்டமாகிய நித்திய விபூதி, இந்த பிரபஞ்சமாகிய லீலா விபூதி ரெண்டின் பெருமைகளையும் சேர்த்தாலும் அந்த திருவேங்கடமலையின் பெருமைக்கு ஈடாகாது. ஏன் புராண ஸ்லோகம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குமே, வெங்கடாத்ரி சமம்ஸ்தானம் பிரம்மாண்டே நாஸ்தி கிஞ்சன வெங்கடேச சமோதேவோ ந பூதோ ந பவிஷ்யதி. 14 உலகங்களில் தேடினாலும் திருமலைக்கு நிகரான ஒரு திருத்தலம் க்ஷேத்திரம் கிடையாது. எத்தனை தெய்வங்கள் வந்தாலும் திருவேங்கடமுடையானுக்கு நிகரான தெய்வம் இதற்கு முன்னாடியும் இருந்ததில்லை, இனியும் இருக்க போவதில்லை. அது எப்படி இருந்தாலும் இவர் சொல்றார், அந்த பெருமாளை எனக்கு ரங்கநாதனுக்குள்ளதான் அடக்கம், அது மாமலையா இருந்துட்டு போட்டோம். மந்திப்பாய் வடவேங்கட மாமலை, குரங்குகள் தாவக்கூடிய தமிழ் தேசத்தின் வட எல்லையான சிறப்பு மிக்கதான அந்த திருவேங்கட மாமலை இருக்கே, அங்கே பெருமாள் திருவேங்கடமுடையான் எழுந்தருளி இருக்கார். எப்படின்னா வானவர்கள் சந்தி செய்ய நின்றான். வானவர் என்றால் வானமாகிய வைகுண்டத்தில் எழுந்தருளி இருக்கக்கூடிய நித்திய சூரிகள், பகவானுடைய அணுக்க தொண்டர்களான ஆதிசேஷன், கருடன், விஸ்வக்சேனர், இப்படிப்பட்டவர்கள். அவளுக்குத்தான் வானவர்கள்னு பேர் இந்த இடத்துல. ஏன்னா தேவர்களையும் வானவர்கள்னு சொல்லும் வழக்கம் உண்டு. இங்கே வைகுண்டத்தில் உள்ள நித்திய சூரிகள், அந்த வானவர்களாகிய நித்திய சூரிகள் சந்தி செய்ய, இந்த இடத்துல சந்தி என்றால் புஷ்பார்ச்சனை, பூக்களாலே அர்ச்சனை செய்தல் என்று பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம் பண்றார். சந்தி செய்ய என்றால் பூக்களாலே அர்ச்சனை செய்ய பெருமாள் என்ன பண்ணாராம், அதாவது நித்திய சூரிகள்லாம் வைகுண்டத்திலேருந்து இறங்கி வந்து திருமலைக்கு வந்து பூக்களால வைகுண்டத்திலே பூத்திருக்கக்கூடிய உலகியலுக்கு அப்பாற்பட்ட பூக்களாலே திருவேங்கடமுடையானுக்கு அர்ச்சனை பண்றாளாம். திருவேங்கடமுடையான் என்ன பண்றாராம், நின்றான், சும்மா நின்னுட்டு இருக்காராம். வானவர்கள் சந்தி செய்ய, நித்திய சூரிகள் பூக்களால் பூஜை செய்ய ஏற்றான் இல்ல, உகந்தான் இல்ல, அருளினான் இல்ல, மகிழ்ந்தான் இல்ல, நின்றான். அவர் பாட்டுக்கு சும்மா நின்னுட்டு இருக்காராம். நீ பண்ற பூஜையை பண்ணிக்கோ, நீ இவர் முகத்தை திருப்பின்னு நின்னுட்டு இருக்காருன்னு வியாக்கியானம். இது என்னப்பா கொஞ்சம் ஒட்டலையே. வானவர்கள் சந்தி செய்ய, அங்க நித்திய சூரிகள் வைகுண்டத்திலேருந்து இறங்கி வந்து திருமலையில பெருமாளுக்கு பூஜை பண்றா, இவர் வெறுமனை நின்றார், திரும்பி நின்றார், கண்டுக்காம நின்றார்னு அர்த்தம் சொல்லலாமான்னா பெருமாள் பதில் சொல்றாராம், கண் மருத்துவமனையில் கண் தெரிபவருக்கு என்ன வேலைன்னு நித்திய சூரிகளை பார்த்து கேள்வி கேட்டாராம். கண் ஆஸ்பத்திரி, ஐ ஹாஸ்பிட்டல்ல நல்லா கண்ணு தெரியறவருக்கு என்ன வேலைன்னு கேட்டாராம். ஏன்னா ஒரு ஐ ஹாஸ்பிட்டல்னு இருக்குனாலே பார்வையில கோளாறு உள்ளவாதானே அங்க போய் வைத்தியம் பண்ணிக்கணும். அது போல பெருமாள் சொல்றாராம், நான் இந்த திருமலைக்கு ஏன் வந்தேன்னா ஞானமே இல்லாத இந்த குரங்குகளை கூட என் கண்களால் நன்னா கட்டாட்சம் பண்ணி மந்தி பாய் வடவேங்கட மாமலை, குரங்குகள் தாவறதே அந்த குரங்குகளுக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணணும், இந்த வன விலங்குகளுக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணணும், அதுக்காக நான் திருமலைக்கு வந்தா நித்திய சூரிகளான உங்களுக்கு தான் ஏற்கனவே எல்லா ஞானமும் இருக்கே, மறுபடியும் நீங்க ஏன் வந்திருக்கள்? அதுக்காக பூஜையை ஏத்துக்க மாட்டாருன்னு அர்த்தம் இல்ல, அவ பூஜையும் ஏத்துப்பார். ஆனா ஒரு கண் மருத்துவ, இது எவ்வளவு அழகா பெரியவாச்சான் பிள்ளை அந்த நாள்ல வியாக்கியானம் பண்ணியிருக்கார் பாருங்க. ஒரு ஐ ஹாஸ்பிட்டல் இருக்குன்னா அதுல நார்மல் பேஷண்ட்ஸ் எல்லாம் முன்னாடி டோக்கன் வாங்கிட்டு போயிட்டா உண்மையான நோயாளிகளுக்கெல்லாம் டோக்கன் பின்னாடி போயிடும். அப்ப சும்மா நார்மல் செக்கப்புக்கு வரவர் அவர் நன்னா கியூல நிக்காம நேரா போய் செக் பண்ணிட்டு போயிடுவார். உண்மையாவே கண்ணுல பார்வையில ஒரு கோளாறு எமர்ஜென்சின்னு இருக்கவர் பல மணி நேரம் காத்துட்டு இருக்க மாதிரி ஆயிடும். அப்படி பண்ணா அந்த கண் டாக்டர் நல்ல டாக்டர்னு சொல்லுவாளா? மெடிசின்லயே ட்ரையேஜ் அப்படின்னு ஒரு ஃபார்முலா உண்டு. அந்த ட்ரையேஜுங்கிறது என்னன்னா எந்த நோயாளிக்கு அதிகமான கம்ப்ளைண்ட் இருக்குங்கிறத பார்க்கணும், யாருக்கு எமர்ஜென்சின்னு பார்க்கணும், அவருக்கு முதல்ல வைத்தியம் பண்ணணும், லெஸ்ஸர் எமர்ஜென்சி அப்புறம் பார்க்கணும். இதுக்கு ட்ரையேஜ்னு பேரு. இத மருத்துவனாய் நின்ற மாமணிவண்ணன் திருவேங்கடமுடையான் பண்றான். அல்லோபதி, ஹோமியோபதி, நேச்சுரோபதி எல்லாத்துக்கும் மேல சிறப்பான மருத்துவம் யாருன்னா வெங்கடாச்சலபதி போல யாரால வைத்தியம் பண்ண முடியும்? பிறவி பிணிக்கு மருத்துவன். அதனால அவன் என்ன பண்ணானா, இந்த குரங்குகள்லாம் ஞானம் இல்லாம இருக்கு, அப்ப ஞான வைத்தியம் பண்ணணும்னா அவளுக்கு தான் முதல்ல பண்ணணும். நீங்கள்லாம் ஏற்கனவே ஞானத்தோடு தான் இருக்கீள், அதனால ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் நான் குரங்குக்கு தான் கொடுப்பேன் என்று நித்தியசூரி கூட ரெண்டாம் பட்சம் குரங்கு தான் முக்கியம்னு நிக்கிறாராம். அதனாலதான் மந்திப்பாய் வடவேங்கடமாமலை, குரங்குகள் தாவக்கூடிய தமிழ் தேசத்தின் வட எல்லையான சிறப்புமிக்க அந்த திருமலையில் வானவர்கள் சந்தி செய்ய நித்தியசூரிகள் வந்து பூஜை பண்ண நின்றான். இவர் குரங்குகளை பார்த்தபடி குரங்குகள்கிட்ட ஈடுபாடு காட்டிட்டு அவளுக்கெல்லாம் நான் ஞானம் கொடுக்க போறேன், அதுக்காக நித்தியசூரிகளை கைவிடுவார்னு அர்த்தம் இல்லை. உங்களுக்கெல்லாம் ஞானம் வந்துருத்து, உங்களை அப்புறம் கவனிச்சுக்கலாம். இவனைத்தான் முதல்ல கவனிக்கணும். யார் எமர்ஜென்சி பேஷண்ட்டோ அவரை தான் முதல்ல பார்க்கணும். அங்க வைத்தியம் பண்றேன்னு மருத்துவனாய் நின்ற மாமணிவண்ணன் நின்னுட்டு இருக்கான். அந்த திருவேங்கடமுடையான் தான் அரங்கத்து அரவினணையான். அரங்கத்து ஸ்ரீரங்கத்திலே அரவு, அரவுன்னா பாம்புன்னு அர்த்தம். ஆதிசேஷன் என்னும் பாம்பை இன் அணையான், இனிமையான அணையாக, அணைனா படுக்கை, இன் அணையான் இனிமையான படுக்கையாக கொண்டு ஸ்ரீரங்கத்திலே பள்ளி கொண்டிருக்கிறான். அப்ப இங்க என்ன தாத்பரியம்னா, முதல் பாட்டுல விண்ணவர்கோன் விரையார் பொழில் வேங்கடவன் நிமலன் நின்மலன் நீதிவானவன் நீழ்மதிள் அரங்கத்தம்மான். அங்கே வைகுண்டத்திலேருந்து புறப்பட்டார், திருமலையில குதிச்சார், அப்புறம் வடக்கு வாசல் வழியா ஸ்ரீரங்கத்திலே வந்து கோவில் கொண்டார் என்று முதல் பாசுரத்தில் காட்டினார் திருப்பாணாழ்வார். இப்ப என்ன சொல்றார்னா, அந்த திருமலையில ஒரு பெருமாள் இருக்காரே, வானவர்கள் சந்தி செய்ய நின்றான், அவனேதான் அரங்கத்து அரவினணையான். அப்படின்னா என்ன தாத்பரியம்னா, எல்லா திவ்ய தேசத்து பெருமாளுமே இந்த ஸ்ரீரங்கநாதனுக்குள்ளே அடக்கம். அப்ப ஸ்ரீரங்கத்துல உள்ள ஒரு பெருமாளை நீங்க சேவிச்சுட்டாலே திருமலை உள்ளிட்ட எல்லா திவ்ய தேசத்து பெருமாளையும் சேவிச்சதற்கு சமம் என்பது திருப்பாணாழ்வாருடைய பார்வை. ஏன்னா அது சில பேர் நம்ம கிட்ட சண்டைக்கு வருவா, எங்களுக்கு திருமலை தான் பிடிச்ச க்ஷேத்திரம், நீங்க எப்படி சொல்லலாம்னு. நம்ம கிட்ட சண்டை போட்டு என்ன பண்றது? ஆழ்வாருடைய திருவுள்ளம் வியாக்கியானம் பண்ணவா காட்டின அர்த்தம். அதுக்காக திருமலைக்கு குறைன்னு நினைச்சிட வேண்டாம். அதனால அந்த திருமலையப்பனே தான் இந்த ரங்கநாதன். அதனால எல்லா திவ்ய தேசத்தையுமே பெரிய பெருமாளுக்குள்ளே நாம் கண்டுவிடலாம். அரங்கத்து ஸ்ரீரங்கத்திலே அரவு ஆதிசேஷன் என்னும் பாம்பை இன் அணையான், இனிமையான அணையாக, இனிமையான படுக்கையா கொண்டிருக்காராம். அதென்ன இனிமையான படுக்கைனா, ஒரு படுக்கைக்கு 5 லட்சணம் இருக்கணுமா. ஒரு பெட்ல படுத்துக்கிறோம் இல்லையா, அதுக்கு அழகு, குளிர்ச்சி, நறுமணம், மென்மை, வெண்மை 5ம் இருக்கணுமா. அப்படி இருந்தாதான் நல்ல படுக்கைன்னு பேரு. அதனாலதான் அடியனுடைய ஸ்ரீபாஷ்யாதி ஆச்சாரியன் டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சார சுவாமி சாதிப்பார், இந்த படுக்கிற படுக்கையில நமக்கு வெள்ளை கலர்ல அமையறதோ இல்லையோ, ஒரு வேஷ்டியாவது மேல போட்டுன்னு படும்பார், அந்த வெண்மைங்கிற நிறமாவது இருக்கணும்னு. ஆனா ஸ்ரீரங்கத்துல ஆதிசேஷன் மேல பள்ளி கொண்டு இருக்கிறாரே, அந்த ஆதிசேஷ படுக்கைக்கு இந்த 5 லட்சணங்களும் இருக்கு. அழகு, ஆதிசேஷன் பார்க்கவே அழகா இருக்கார், சந்தேகமே இல்லை. குளிர்ச்சி, பெருமாள் மீது உள்ள பக்தியாலே குளிர்ந்திருக்கிறார். நறுமணம், அவர் நித்திய சூரியங்கிறதுனால திருமேனியில நறுமணம் வீசிண்டே இருக்கு. மென்மை, பாம்போலிய வழ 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 வழன் மென்மையாவும் இருக்கார். வெண்மை, ஆதிசேஷன் நல்ல வெளுப்பா இருப்பார். ஆதிசேஷன் அவதாரமான ராமானுஜரும் வெளுப்பு, பலராமனும் வெளுப்பு, லக்ஷ்மணனும் வெளுப்பு. ஆதிசேஷன் நல்ல வெள்ளை கலர். அப்ப வெண்மையும் இருக்கு, மென்மையும் இருக்கு, நறுமணமும் இருக்கு, அழகும் இருக்கு, குளிர்ச்சியும் இருக்கு. இன் அணையான், அதனால இதுதான் ரொம்ப இனிமையா இருக்குன்னு சொல்லி இங்க இனிமையாக பள்ளி கொண்டிருக்கிறான். அப்போ திருமலையிலே நின்றான், நின்ற திருக்கோலத்துல இருக்கார். ஸ்ரீரங்கத்தில் தான் அரவின் அணையான் படுத்துட்டார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, திருமலைங்கிறது டெம்பரரியா ஸ்ரீரங்கத்துக்கு வர வரைக்கும் அந்த இடத்துல நின்னுட்டு இருந்தாராம். பர்மனண்டா அரவின் அணையான்னு ஸ்ரீரங்கத்துல பள்ளி கொண்டு விட்டார். மந்திபாய் வடவேங்கட மாமலை வானவர்கள் சந்தி செய்ய நின்றான், அரங்கத்து அரவின் அணையான், ஸ்ரீரங்கத்துல இனிமையாக பள்ளி கொண்டிருக்கிறார். இது பாட்டினுடைய முதல் பாதி. இப்பதான் ரெண்டாவது பாதி, அந்த பெருமாளுடைய உந்தி தொப்புள், அதுல இப்ப திருப்பாணாழ்வார் ஈடுபட போறார். வாங்க நாமளும் ஈடுபடுவோம். அந்த உந்திய சொல்றதுக்கு முன்னாடி இன்னும் அவருடைய அந்த ஆடை, மஞ்சள் பட்டாடை, சிவப்பு கரை படிந்த ஆடையில ஈடுபட்டார் இல்லையா, அந்த ஈடுபாடு இன்னும் திருப்பாணாழ்வாருக்கு போகல. அதனாலதான் அடுத்த பாட்டுலையும் பாருங்க, அதை தொடர்ந்து பாடிட்டு வர்றார். அந்தி போல் நிறத்து ஆடையும் அதன் மேல் அயனை படைத்ததோர் எழில் உந்தி மேலதன்றோ. அந்தி போல் நிறத்து ஆடையும், அந்தி அப்படின்னா சந்தியா காலம்னு அர்த்தம். அந்தி போல் நிறத்துன்னா சந்தியா கால வானம் எந்த நேரத்தில் இருக்குமோ, இந்த சூரிய அஸ்தமன நேரம் இருக்கு இல்லையா, அப்ப வானம் எப்படி இருக்கும்னா மஞ்சளாவும் இருக்கும், கொஞ்சம் சிவப்பும் கலந்து இருக்கும் இல்லையா. அந்தி போல் நிறத்து, அந்த சந்திகால வானத்தின் நிறம் போலே சிவப்பு கலந்த மஞ்சளாக இருக்கக்கூடிய நிறத்து ஆடையும், அப்படிப்பட்ட ஆடையைத்தான் அவர் இடுப்பில் அணிந்திருக்கிறார். இப்ப அந்த எக்ஸ்பிளனேஷன் இன்னும் தெளிவா புரிஞ்சிருக்கும். ஏன்னா மஞ்சள் பட்டாடை பீதாம்பரம் அணிஞ்சிருக்கார், அதுல மது கைட்டபர்களுடைய ரத்தக்கரை படிந்தது என்று நாம் பார்த்தோம் அல்லவா. அந்த மஞ்சள் பட்டாடையில ரத்தக்கரை படிந்தது எப்படி இருக்கான், மாலை வெயில் வண்ணம் போலே மஞ்சள் பூசும் கோலம் என்ன, மஞ்சளோடு சேர்ந்து எந்த நெஞ்சம் போடும் தாளம் என்னன்னு கவியரசர் பாடினாரே. அந்த மாலை நேரத்து வெயில், அந்த வானம், அந்த சூரியன் அஸ்தமிக்கும் நேரம், அப்ப எப்படி மஞ்சள்ல சிவப்பு கலந்து இருக்குமோ அது போல அவருடைய ஆடை இருக்கு. அந்தி போல் நிறத்து ஆடையும், அந்திவானம் போன்ற நிறத்தை உடைய அந்த ஆடையும், அதன் மேல், அந்த ஆடைக்கு மேல, அதாவது நாம பள்ளி கொண்டிருக்கும் திருக்கோலத்துல சேவிச்சோம்னா லெப்ட் சைடு, பெருமாள் நின்ற திருக்கோலத்துல இருந்தா அந்த ஆடைக்கு மேல அவருடைய உந்தி இருக்குமா. அதனால அதன் மேல், அந்த ஆடைக்கு மேலே பார்த்தால் அயனை படைத்ததோர் எழில் உந்தி, அதுலதான் பெருமாளுடைய அந்த அழகான உந்தி இருக்கான். அது எப்பேற்பட்ட உந்தினா அதன் மேல் அயனை படைத்தது ஓர் எழில் உந்தின்னார். அயன் அப்படின்னா பிரம்மான்னு அர்த்தம். அயனை படைத்ததுன்னா இந்த உந்தியிலேந்து தான் பெருமாள் அயன்கிற பிரம்மாவையே படைத்தார். ஏன்னா உந்தியிலேந்து ஒரு தாமரை வந்து அந்த தாமரையில் தான் நான்முகனை நாராயணன் படைத்தான். அதனால 14 உலகங்களையும் எந்த பிரம்மா படைத்தாரோ அந்த பிரம்மாவையே இந்த உந்தியிலேந்து தான் பெருமாள் படைத்தார். அதனால அதன் மேல் அயனை படைத்ததோரெழில் உந்தி, அயனாகிய பிரம்மாவை படைத்த, ஓர்னா ஒப்பற்றன்னு அர்த்தம். வேறு எதையுமே ஈக்குவல்னு சொல்ல முடியாத அளவுக்கு ஓர் ஒப்பற்ற எழில் உந்தி, எழில்னா அழகிய, உந்தினா தொப்புள், ஓர் எழில் உந்தி, ஒப்பற்ற அழகுடைய உந்தி.
அழகான உந்தினா புரிஞ்சுக்க முடியுது, ஒப்பற்ற அழகுடைய உந்தின்னா என்ன? ஏன்னா இதுல ரெண்டு வார்த்தை இருக்கு. எழில் உந்தினா அழகான உந்தி. அது ஏன் ரொம்ப அழகுன்னா, அங்க பெரியவாச்சான் பிள்ளை ஒரு வியாக்கியானம் பண்றார். என்னன்னா, பெருமாள், பெரிய பெருமாள் இருக்காரே, அவருடைய அழகுங்கிறது ஒரு நதியாம். நதி மலையிலிருந்து புறப்படும் அல்லவா, அது போல பெருமாளுடைய கிரீடம் என்னும் மலையில் இருந்து இந்த நதி புறப்படுறதாம். பெரிய பெருமாளோட கிரீடம் தான் மலை, அதுல இருந்து அழகுங்கிற நதி புறப்படுறது. புறப்பட்டு சமவெளியில விழும் இல்லையா, பெருமாளுடைய திருமார்பு தான் சமவெளி, அதுல பொத்துன்னு வந்து விழறதான். விழுந்ததுக்கு அப்புறம் சுழி சுழியாக சுழல்கள் ஏற்படும் இல்லையா, அந்த நதி அழகு என்னும் நதியில் ஏற்பட்ட சுழல் தான் பெரிய பெருமாளுடைய அந்த சுழன்ற சுழல் போன்ற சுருண்ட அந்த உந்தியாம். ஏன்னா அந்த நேவல்னா அது சுற்றி சுழன்று இருக்கும் அல்லவா, அது பெரிய பெருமாளுடைய அழகுங்கிற நதியிலே ஏற்பட்ட சுழல். அந்த சுழியும் சுழலும் தான் ஒரு நதிக்கு அழகு. அழகுங்கிற நதி அவரோட கிரீடத்திலேருந்து மலையிலேருந்து புறப்பட்டது, திருமார்புன்னு சமவெளியில விழுந்தது, அப்படியே வயத்துக்கு வந்து சுழன்றது. அந்த அழகு என்னும் நதியில் ஏற்பட்ட சுழல் தான் எழில் உந்தி, அழகாலேயே உருவான அந்த உந்தி. அப்போ அது வேற எதனாலையும் உருவாகலையாம், அழகாலேயே உருவாச்சாம். ஏன்னா ஆற்றிலே ஒரு சுழல் இருக்குன்னா அது நீரால் உருவான சுழல். இங்க அழகே நதி என்பதாலே அழகால் உருவான சுழல் தான் அந்த உந்தி. ஆறு ரெண்டு கிளையாக பிரிவது போல உந்தியிலேந்து என்ன ஆறுதான், அழகுங்கிற ஆறு ரெண்டு திருவடிகளாக ரெண்டு கிளைகளாகவும் பிரிஞ்சு போறதாம். அப்ப என்ன அழகு, ஒரு நதி ரெண்டாக பிரிந்து போவது போல உந்தியில் வந்து அந்த நதி அழகுங்கிற நதி ரெண்டா பிரிஞ்சு ரெண்டு திருவடிகளாக ஓடுகிறது. அப்ப எழில் உந்தி, அது புரிஞ்சுக்க முடிகிறது. ஓர் எழில் உந்தி, ஓர்னா ஒப்பற்றன்னு அர்த்தம். இந்த அழகு வேறு எதுக்குமே வராதான். ஏன்னா இதுக்கு ஒரு பழமொழி சொல்லி விளக்கம் கொடுக்கிறார் பெரியவாச்சான் பிள்ளை. சான்ஸ்கிரிட்ல ஒரு பழமொழி, மரணாந்தானி வைராணி யாச்சனாந்தஞ்ச கௌரவம் குபிதம் பிரணயாந்தஞ்ச பிரசவாந்தஞ்ச யௌவனம். நாலு விஷயம் சொல்றார். மரணாந்தானி வைராணி, இந்த விரோதம் எல்லாம் மரணம் அடையும் வரைதான். ஒருத்தர் மரணம் அடைஞ்சுட்டார்னா அதுக்கப்புறம் விரோதம் பாராட்டக்கூடாது. ஒருத்தர் இறந்துட்டார்னா அவர் செய்த தீமைகளும் அத்தோட இறந்து போச்சுன்னு அர்த்தம். ரெண்டு, யாச்சனாந்தஞ்ச கௌரவம். இந்த கௌரவம் மரியாதை இதெல்லாம் பேசுறதெல்லாம் ஒருத்தர்கிட்ட போய் உதவி கேட்கிற வரைக்கும் தான். உதவின்னு இன்னொருத்தன் வீட்டு வாசல்ல போய் நின்னுட்டா கௌரவத்தெல்லாம் மறந்துட வேண்டியதுதான். அது போல குபித்தம் பிரணயாந்தஞ்ச, இந்த கணவன் மனைவி எல்லாம் கோபிச்சுக்கிறா பாருங்க, அதெல்லாம் காதல் பரிமாற்றம் ஏற்படும் வரைதான். காதல்ல ரெண்டு பேரும் பரிமாறிட்டா அந்த கோபம் எல்லாம் எங்க போச்சுன்னு தெரியாம பறந்து போயிடும். அது போலத்தான் பிரசவாந்தஞ்ச யௌவனம், பிரசவமாகும் வரைதான் தொப்புள் அழகா இருக்குமா. பிரசவமா எடுத்துனா தொப்புளோட அழகே போயிடுமா. ஆனா இது எப்படின்னா ஓர் எழில் உந்தி, ஒப்பற்ற எழில் உந்தி. ஏன்னா அப்பதான் பிரசவம் ஆயிருக்கு. அந்தி போல் நிறத்தாடையும் அதன் மேல் அயனை படைத்தது ஓர் எழில். அயன் என்ற பிரம்மாவை பிரசவித்த உந்தி. ஏன்னா அந்த உந்தியிலேருந்து தான் ஒரு தாமரை வந்திருக்கு, அதுல இருந்து குழந்தை பிரம்மா உருவாயிருக்கார், பிரசவம் ஆயிருக்கு. பிரசவம் ஆன பின்னும் கூட ஓர் எழில் உந்தி. அப்போ பிரசவமானதுக்கு அப்புறமும் அந்த அழகு இன்னும் கூடிண்டே தான் போறதே ஒழிய குறையல. இது லோகத்துல வேறு எங்குமே பார்க்க முடியாது, பெருமாளுக்கு தான் பார்க்க முடியும். அதனால இது ஓர் எழில் உந்தி. பிரம்மாவை குழந்தையாக பெற்றெடுத்து பிரசவமே ஆன பின்னும் கூட அந்த உந்தியின் அழகு குறையலையே. அதனால குறையாத ஓர் எழில் உந்தி மேலது அன்றோ. மேலதுனா அதன் மேல் ஈடுபட்டதுன்னு அர்த்தம். அந்த உந்தி மேலதன்றோ, அந்த உந்தியின் மேலே ஈடுபட்டது, அந்த உந்தி மீது நாட்டம் கொண்டது எதுனா அடியேன் உள்ளத்து இன்னுயிரே. அடியேன் என்னுடைய உள்ளத்து என்றால் ஹிருதயத்திலே இருக்கக்கூடிய, இன் உயிரேன்னா இனிமையான ஜீவாத்மான்னு அர்த்தம். உயிர்னா ஜீவாத்மா, இன் உயிர்னா இனிமையான ஜீவாத்மா. ஏன்னா பகவானுக்கு இனிமையாக பகவான் அனுபவிக்கக்கூடிய ஒரு பொருள் இந்த ஜீவாத்மா. அப்ப அந்த இன்னுயிர் உள்ளத்து இன்னுயிர், இதயத்திலே இருக்கக்கூடிய அந்த ஜீவாத்மா அடியேன் உள்ளத்து இன்னுயிரே, அடியேனுடைய உள்ளத்தில் இருக்கும் ஜீவாத்மா. இந்த அடியேனை மட்டும் கொஞ்சம் அண்டர்லைன் பண்ணி நோட் பண்ணிக்கோங்க. இங்க அடியேன்னா அடியேன் தாசன்னு அர்த்தம் இல்லை. ஏன்னா அஞ்சாம் பாட்டுல இது பத்தி ஒரு பெரிய விஷயம் வரும். அங்க சொல்ற அடியேன் தான் அடியேன் தாசன்னு அர்த்தம், அடிமைன்னு அர்த்தம். இங்க அடியேன் அப்படின்னா அழகுக்கு தோற்று அடிமையானவன் அர்த்தம். ஏன்னா இந்த உந்திய சேவிச்சார் இல்லையா திருப்பாணாழ்வார், சேவிச்சதும் இந்த அழகுக்கு நான் அடிமைன்னு முடிவு பண்ணிட்டாராம். ஏன்னா அவ்வளவு அழகா இருக்கு அந்த உந்தி. அப்போ அடியேன் என்றால் அந்த அழகுக்கு தோற்றவனான அடியேனுடைய உள்ளத்து இன்னுயிரே, உள்ளத்தில் உள்ள ஜீவாத்ம சுரூபம் ஈடுபட்டு விட்டது என்று. ஏன்னா அந்த அழகான உந்தியை பார்த்தா எவ்வளவு அற்புதமான விஷயங்கள் சொல்றார். அதுல இருந்து பிரம்மாவையே படைச்சிருக்கார். உலகத்துக்கே ஆதிகாரணமாய் இருப்பது அந்த உந்தி. அந்த உந்தியிலேருந்து பிரசவமான அப்புறம் கூட பார்த்தா அதோட அழகு குறையாம கூடிண்டே போறது. அழகு ஒரு நதியாக தலையிலேருந்து புறப்பட்டு வந்தா அதில் உள்ள ஒரு சுழலாக, அழகே சுழலாக வடிவெடுத்தது போல அந்த உந்தி இருக்கு. அப்பா மெய்சிலிருக்கும் அனுபவம். அதனால திருவடியில கண்கள் தான் ஈடுபட்டது, ஆடையில மனசுதான் ஈடுபட்டது. இந்த உந்தியின் அழகை பார்த்ததும் ஜீவாத்மாவே அதுல ஈடுபட்டு கொடுத்தது. அதுதான் மூணாவது பாசுரம். வாங்கோ அப்படியே பெரிய பெருமாளுடைய உந்தி நம் மனத்திலே நாவிலே பாசுரம். மந்தி பாய் வடவேங்கட மாமலை வானவர்கள் சந்தி செய்ய நின்றான் அரங்கத்து அரவின் அணையான் அந்தி போல் நிறத்தாடையும் அதன் மேல் அயனை படைத்ததோரெழில் உந்தி மேலதன்றோ அடியேன் உள்ளத்து இன்னுயிரே என்பது பாசுரம். ஆக குரங்குகள் தாவித்தாவி விளையாடக்கூடிய திருவேங்கடம் என்ற அந்த மாமலையில் வட எல்லையாக இருக்கக்கூடிய அந்த மலையிலே வானவர்களாகிய நித்தியசூரிகள் புஷ்பங்களை கொண்டு அர்ச்சனை செய்ய இவர் குரங்குகளை பார்த்தபடி நின்றார் திருவேங்கடமுடையான். அவர்தான் ஸ்ரீரங்கத்திலே இனிமையான ஆதிசேஷ படுக்கை மீது பள்ளி கொண்டே இருக்கிறார். அந்தி வண்ணத்தில் இருக்கக்கூடிய அவருடைய ஆடை, அதற்கு மேலே பிரம்மாவையே உருவாக்கிய அவருடைய அழகான உந்தி, பிரசவமான பின்னும் அழகு குறையாத உந்தி, அழகே சுழன்றது போன்ற அந்த உந்தி, அதன் மீது என் உள்ளத்துக்குள் இதயத்தில் இருக்கக்கூடிய ஜீவாத்ம சுரூபமே ஈடுபட்டு விட்டது என்பது பாசுரத்தின் கருத்து.
நாமும் ஈடுபட்டுட்டோம், அப்படியே ஆங்கிலத்திலையும் ஈடுபடுவோமே. He stood on the Tirumala hills where monkeys jump from tree to tree. Nityasuris worship him there with flowers. He came and reclined in Srirangam. My soul rests on his reddish attire and the handsome navel above it, from which Lord Brahma was created என்பது ஆங்கில வடிவம். இனி இதே பெரிய பெருமாளுடைய முக்கியமான திருவயிற்றில் அணிந்திருக்கக்கூடிய அரைஞான் கயிறு ஒண்ணு இருக்கு. ஆனா கொஞ்சம் தேடி தான் சேவிக்கணும். தேட்டரும் உதரபந்தம் என்று தனியன்லேயே பாக்குறோம். கொஞ்சம் தேடி பிடிச்சு அப்படியே திருமண தூண்கள் மத்தியிலேயே இன்னைக்கும் நின்னுட்டு இருப்போம். அப்படியே உந்தியை அனுபவிப்போம். அப்படியே சுத்தி கொஞ்சம் தேடுவோம். அரணா கயிறு தெரியறதான்னு பாருங்கோ. தெரிஞ்சதுன்னா நாளைய பாசுரத்தில் அனுபவம். திருப்பாணாழ்வார் எப்படியும் காமிச்சு கொடுத்துருவார். திருப்பாணாழ்வார் திருவடிகளே சரணம்.
மந்திப்பாய் வடவேங்கட மாமலை வானவர்கள் சந்தி செய்ய நின்றான். மந்திப்பாய் வடவேங்கட மாமலை வானவர்கள் சந்தி செய்ய நின்றான். அரங்கத்தரவின் அணையான் அந்தி போல் நிறத்தாடையும் அதன் மேல் அயனை படைத்ததோரெழில் உந்தி மேலதன்றோ அடியேன் உள்ளத்தின் உயிரே. அந்தி போல் நிறத்தாடையும் அதன் மேல் அயனை படைத்ததோரெழில் உந்தி மேலதன்றோ அடியேன் உள்ளத்து என் உயிரே. உந்தி மேலதன்றோ அடியேன் உள்ளத்து என் உயிரே.